அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணிலுக்கு 34 தரப்பினர் ஆதரவு. இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையில் கைச்சாத்து. கண்டியில் ஜனாதிபதி தேர்தல் செயற்பாடுகளை ஆரம்பித்தார் சஜித். நாட்டுக்கு தேவை புதிய வேலை திட்டம். ராமஜ பீடத்தின் மகாநாயக்கரிடம் ஆசை பெற்றதன் பின்னர் அனுரகுமார தெரிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் அனுராதபுரத்துக்கு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையில் அரசியல் கட்சிகளும் 34 தரப்புகளைச் சேர்ந்தவர்களும் இன்று கைச்சாத்திட்டனர். இந்த நிகழ்வு கொழும்பு பத்தரமுல்லையில் இன்று காலை நடைபெற்றது. இது தொடர்பிலான விரிவான செய்தியை தொடரும் செய்தியில் எதிர்பாருங்கள். அனைவருக்கும் அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்கு, அபிவிருத்தியடைந்த நாட்டை உருவாக்குவதற்கும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச கண்டியில் இன்று வலியுறுத்தினார். கண்டிக்கு சென்றுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலதா மாளிகைக்கு சென்று ஆசி பெற்றுக் கொண்டார். மல்வத்து மகாவிகாரிக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மல்வத்து பீட மகாநாயக்கர் திப்பட்டுவாவி ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். இதன்போது எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் சஜித் பிரேமதாச விளக்கம் அளித்தார். அதன் பின்னர் அஸ்கிரிய மகாவிகாரிக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அஸ்கிரிய பீட மகாநாயக்கர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார்.
ඇත්තටම ජනාධිපතිවරයා කතා කරනවා දැන් හැමදේම සාමාන්‍යයි.
அனைத்தும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதை போன்றே ஜனாதிபதி பேசுகின்றார். உண்மையில் புதிய இயல்பு நிலை ஒன்றை தற்போது நாட்டில் தோன்றியுள்ளது. நியூ நார்மல் என்பதன் ஊடாக மக்கள் தொழிலை இழந்துள்ளனர், வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர், வறுமை அதிகரித்துள்ளது. குறிப்பாக மக்கள் அவதிப்படுகின்றனர். மக்களுக்கு நுகர்விற்கான உரிமை இல்லை, முதலீடு செய்யும் உரிமை இல்லை, சேமிக்கும் உரிமை இல்லை, உற்பத்தி செய்யும் உரிமையும் இல்லை. ஏற்றுமதி துறை வீழ்ச்சி அடைந்துள்ளது. ஆம், ஒரு புதிய இயல்பு நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. மக்களின் பொருளாதாரம் நலிவடைந்துள்ளது, மக்களின் வாழ்வாதாரம் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் பணத்தை செலவிட முடியாத நிலைக்கு உள்ளாகியுள்ளனர். நாட்டை அழிவுக்கு இட்டு சென்று நாட்டை அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்று உருவாக்கிய சராசரி நிலையே இது. ஜனாதிபதி சொல்வது சரிதான். மக்களின் தோள்களில் அதிகபட்ச சுமையை ஏற்றி இயல்பு நிலையை உருவாக்கியுள்ளார் என்று தான் சொல்ல வேண்டும். துன்பத்தில் உள்ள மக்களை துன்பத்தில் இருந்து விடுவித்து அனைவருக்கும் செழிப்பை கொண்டு வரும் நல்லொழுக்கம் உள்ள நாகரிகமானதும் நீதியானதுமான சட்டம் ஒழுங்கு கொண்ட சாமானியரை அரசனாக்கும் நாட்டை உருவாக்குவோம்.
සෞභාග්‍ය උදා කරන සංවර්ධිත සීලාචාර ශිෂ්ට සම්පන්න යුක්තිගරුක නීතිය සාමය රජ කරවන රටක් නිර්මාණය කරනවා.
அதனை அடுத்து சஜித் பிரேமதாசவுக்கு ஆசி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் அங்குரார்ப்பண பொதுக்கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இன்று பிற்பகல் 2:30க்கு குருநாகல் சத்தியவாதி மைதானத்தில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க உள்ளிட்ட குழுவினர் சத்தியவாதி மைதானத்துக்கு இன்று காலை வருகை தந்து ஏற்பாடுகள் தொடர்பில் ஆராய்ந்தனர்.
සමග මේ වන විට ලංකාවේ ලියාපදිංචි පක්ෂ, ලියාපදිංචි නොවන පක්ෂ, පාර්ලිමේන්තුවේ නියෝජනය කරන පක්ෂ, නියෝජනය නොකරන පක්ෂ සහ සංවිධාන, බහුජන සංවිධාන විශාල ප්‍රමාණයක් එතුමන් සමග ගිවිසුම්ගත වෙලා තියෙනවා.
சஜித் பிரேமதாசவுடன் இலங்கையிலுள்ள பெருமளவிலான பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத கட்சிகள், பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள், பிரதிநிதித்துவப்படுத்தாத கட்சிகள், அமைப்புகள், சிவில் அமைப்புகள் உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட்டுள்ளன.
අපි බලාපොරොත්තු වෙන්නේ මේ රටේ අනාගතය වෙනුවෙන්, රටේ ජනතාවගේ උන්නතිය වෙනුවෙන්, මේ රටේ ඒකීයභාවය වෙනුවෙන් සියලු දෙනා සමග එකතු වෙලා මේ සැමට ජනපති සටන අද කුරුණෑගලින් ආරම්භ කරන්න.
இந்த நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் இந்த நாட்டின் ஐக்கியத்திற்காகவும் சகலருடனும் இணைந்து குருநாகலையில் ஜனாதிபதி தேர்தலை இன்று ஆரம்பிப்போம் என நம்புகின்றோம்.
ඒ නිසා අද මේ ආරම්භ කරන ජනවැලි මාලාව අපි ජයග්‍රහණයෙන් අවසන් කරන බව ප්‍රකාශ කරනවා.
எனவே இன்று தொடங்கும் இந்த பேரணியை வெற்றியுடனேயே நிறைவு செய்வோம் என்று அறிவிக்கின்றோம்.
පසුගිය දවස් කිහිපය තුලම ප්‍රේමදාස මැතිතුමාගේ මැතිවරණ ව්‍යාපාරය විශාල වශයෙන් ඉස්සරහට ගියා.
கடந்த சில தினங்களாக சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு நாளும் நல்ல செய்திகளை கிடைத்தன.
දවස ගානේ තිබුණ සුබ ආරංචි.
இந்த நல்ல செய்திகள் ஏனைய வேட்பாளர்களுக்கு அச்சுறுத்தலாக மாறியது.
ඒ සුබ ආරංචි අනිත් අපේක්ෂකයින්ට අසුබ පෙරනිමිති බවට පත් වුණා.
எனவே சஜித்தை வெற்றி பெற செய்வோம் என்பதற்கு அப்பாற் சென்று சஜித்தை வரலாற்று ரீதியிலான உச்சபட்ச வெற்றிக்கு இட்டுச் செல்வோம் என நாட்டு மக்கள் கூறுவார்கள் என நம்புகின்றோம்.
ඒ නිසා අපි විශ්වාස කරනවා අද මේ ඓතිහාසික ඇතවල් පුරවරේ ජනතාව රටටම කියයි සජිත් දිනනව නෙමෙයි ඉහළින් දිනනවා කියන කාරණේ.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது ஆதரவை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு வழங்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் திபுலாகல செயற்பாட்டாளர்கள் தீர்மானித்துள்ளனர். அரலங்கவிலவில் இடம்பெற்ற விசேட கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கின்ஸ் நெல்சன் உள்ளிட்ட குழுவினர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர்.
සමගි ජන සන්ධානය ජයග්‍රහණය කිරීම සඳහා අපගේ පූර්ණ සහයෝගය අද දින සිට අද මේ හමුවේ ඉඳන් සියලු දෙනාම අපේ සහයෝගය ඔබතුමාලා ලබා දෙමු.
நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தேவையான நேர்மையான மற்றும் திறமையான குழுவை தேசிய மக்கள் சக்தி கொண்டுள்ளதாக அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மீரிகம மினியுலவ ஸ்ரீ வித்யாவாச விகாரிக்கு சென்றிருந்த அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீலங்கா ராமணிய நிகாயவின் மகாநாயக்கர் மகுலவை விமல நகிம தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
ඔය නිකන් අර වෙඩින් ඇනිවර්සරි එක වගේ. ගිය අවුරුද්දේකට වෙඩින් එක මේ අවුරුද්දේ ආයෙ වෙඩින් එකක් ගන්නවා.
இது ஒரு வெட்டிங் அனிவர்சரி போன்று கடந்த ஆண்டு ஒரு திருமணத்தை நடத்திவிட்டு இந்த ஆண்டும் மீண்டும் ஒரு திருமணத்தை நடத்துகின்றார்கள்.
ඔය එකතු වෙච්ච ඔක්කොම බලපුවහම 2020 මහ මැතිවරණ ලැයිස්තුවේ හිටපු අය.
இங்கு ஒன்றிணைந்துள்ள அனைவரும் 2020ஆம் ஆண்டு பொது தேர்தல் பட்டியலில் இருந்தவர்கள்.
එහෙම නැත්නම් රාජපක්ෂ ආණ්ඩුවේ විනාශකාරී තත්ත්වයන්ට වග කිය යුතු අය.
அவ்வாறு இல்லாவிட்டால் ராஜபக்சகளின் அரசாங்கத்தின் அழிவு நிலைக்கு காரணமானவர்கள்.
ඒ නිසා මම හිතන්නේ කිසිදු බලපෑමක් ඔය උඩ කොච්චර ඔක්කොම එකතු වුණත් වැදගත් වෙන්නේ ජනතාවගේ එකතුව.
அதனால் இதில் எவ்விதத்திலும் தாக்கம் செலுத்தாது என நான் நினைக்கின்றேன். எத்தனை பேர் ஒன்றிணைந்தாலும் மக்களின் ஒன்று கூடலே முக்கியமானது.
ජනතාවගේ එකතුව කියන්නේ ජාතික ජන බලවේගය.
மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே இணைந்துள்ளனர்.
අත්හදා බැලීම කෙසේවත් වෙනසක් කරන්න ඕන ජනාධිපතිවරයා මේ වෙනකම් කඳවුරක් ඇති තරමට මේ රටේ ජනතාව අත්හදා බලලා තියෙනවා.
பரீட்சித்து பார்த்தால் எவ்வாறாயினும் மாற்றம் ஒன்றை உருவாக்க வேண்டியதே அவசியம். ஜனாதிபதி தேர்தல் பலவற்றை மக்களும் சந்தித்துள்ளார்கள்.
ඒ නිසා මම ඒගොල්ලන් අත්හදා බලන්න ඕන කියලා.
எனவே அவர்களுக்கு இன்னமும் பரீட்சித்து பார்க்க வேண்டிய தேவை இல்லை என்று நான் நினைக்கின்றேன். இந்த பழைய முகங்கள் தேவையில்லை.
ඒ නිසා අවශ්‍යතා තිබෙන්නේ මේ පැරණි මූණ නෙවෙයි, අලුත් මේ රට ගැන අවංකව
இந்த நாடு தொடர்பில் உண்மையாக சிந்திக்கின்ற வேலை திட்டம் ஒன்றை கொண்ட திறமையான குழு ஒன்று அவசியம். அந்த குழுவே தேசிய மக்கள் சக்தி.
දක්ෂ අදූෂිත කණ්ඩායමක් අවශ්‍යයි. අන්න ඒ කණ්ඩායම තමයි.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ அனுராதபுரத்துக்கு இன்று காலை சென்றிருந்தார். அனுராதபுரத்துக்கு சென்ற நாமல் ராஜபக்ஷ மகா சங்கத்தினரிடம் ஆசி பெற்றுக் கொண்டார்.
අකාලිකෝ ඒහිපස්සිකෝ ඕපනයිකෝ පච්චත්තං වේදිතබ්බෝ විඤ්ඤෝහේති සුපටිපන්නෝ භගවතෝ ශාවක සංඝෝ.
அதனைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடலிலும் நாமல் ராஜபக்ஷ ஈடுபட்டார். அனைவருக்கும் வளங்களை உருவாக்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்குவதே தனது நோக்கம் என இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர காலியில் சமய வழிபாடுகளில் நேற்று ஈடுபட்டார். காலி சிவன் கோவிலுக்கு சென்றிருந்த திலித் ஜெயவீர உள்ளிட்டவர்கள் ஆசி பெற்றுக் கொண்டனர்.
අපිට අවශ්‍යයි සාම්ප්‍රදායික රැකියා, ඒ වගේම සුබ සාධන ක්‍රමයට ඔබට ගියපු අපි සියලු දෙනාටම ධනය නිර්මාණය කරගන්නට පුළුවන් පරිසරයක් හදන්න.
பாரம்பரிய தொழிற்துறைகள் மற்றும் நலன்புரி திட்டங்களுக்கு அப்பாற் சென்று நாம் அனைவருக்கும் செல்வத்தை ஈட்டக்கூடிய சூழலை உருவாக்க விரும்புகின்றோம்.
ඒ පරිසරය හදන්න තමයි අපි කියන්නේ මේ රට ව්‍යවසායකත්ව රාජ්‍යයක් වන්නට ඕන.
அந்த சூழலை உருவாக்க இந்த நாடை தொழில் முனைவோர் நாடாக இருக்க வேண்டும்.
අනිකුත් කිසිම අපේක්ෂකයෙක් මේ වන විට කිසිම එවැනි තර්කානුකූල වැඩපිළිවෙලක් ඉදිරිපත් කළා නැහැ.
வேறு எந்த வேட்பாளரும் இதுவரை இதுபோன்ற தாக்க ரீதியிலான திட்டத்தை முன்வைக்கவில்லை. அதே பாரம்பரிய கொள்கைகளைத்தான் சொல்கிறார்கள். எனவே நமக்கு தேவையான புதிய கொள்கை ஒன்றை ஆக்கப்பூர்வமாக உருவாக்கி மிகச்சிறிய தொழில் முனைவோர் முதல் பெரிய தொழில் முனைவோர் வரை, நமது மிகச்சிறிய ஏழை குடும்பத்தில் இருந்து மிகப்பெரிய பணக்காரர் வரை இந்த செல்வத்தை எவ்வாறு ஈட்டுவது?
ඒ අලුත් දෙය තුළ නිර්මාණශීලීව ඉතාම ක්ෂුද්‍ර ව්‍යවසායකයාගේ සිට විශාලතම ව්‍යවසායකයා දක්වා, ඒ වගේම ඉතා කුඩා අපේ අහිංසක දුප්පත්ම දුප්පත් පවුලේ සිට විශාලතම ධනවත් පුද්ගලයා දක්වා කොහොමද මේ ධනය නිර්මාණය කරගන්නේ රටක් හැටියට, එයින් අපි කොහොමද මේ රටේ තියෙන ආර්ථික අර්බුදය ගොඩ එන්නේ කියන එක තමයි අපි ඉදිරිපත් කරලා තියෙන්නේ.
ஒரு நாடாக பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாம் எப்படி மீள்வது? நாட்டு மக்களின் அபிவிருத்தி பற்றி சிந்தித்தால் அனைத்து இலங்கையர்களும் தமது வளர்ச்சி தொடர்பில் சிந்திப்பார்களாயின் அது அனைவரையும் கவரும் என நான் நம்புகின்றேன்.
මං හිතනවා එය ආකර්ෂණීය වෙයි සියලුම ශ්‍රී ලාංකිකයින්ට ඔවුන්ගේ දියුණුව ගැන හිතනවා.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு இன்று அரசு அச்சகத்தில் கையளிக்கப்படவுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவிக்கின்றார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை 39 ஆகும். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அச்சிடப்பட்ட வாக்குச்சீட்டை விட இந்த வருட வாக்குச்சீட்டு சற்று நீளமாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் அளவு மற்றும் விலை விரைவில் அறிவிக்கப்படவுள்ளது. பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் முன்னெடுத்துள்ள சிறுபோக்க வேளாண்மை செய்கையை நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பதற்கு உதவுமாறு கிளிநொச்சி விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் 22,000க்கும் அதிக ஏக்கர் நிலப்பரப்பில் இம்முறை சிறுபோக வேளாண்மை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குடமுருட்டி குளத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட 330 ஏக்கர் சிறுபோகச் செய்கை தத்தி, மடிச்சுக்கட்டி, இலை சுருட்டி நோய் தாக்கங்களுக்கு உள்ளாகியுள்ளது. பெரும் போகமும் நோய் தாக்கங்களினால் நட்டமடைந்திருந்த நிலையில் இம்முறையும் அதே நிலையை எதிர்கொண்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
முதல் ரசாயனத்தை தடை செய்து இப்போ ரசாயனம் வருதுன்னு சொல்லுது. ஆனால் ரசாயனத்தில் வேலை இல்லை. எந்த ஒரு மருந்து அடித்தாலும் புழு சாகுது இல்லை, பூச்சி சாகுது இல்லை. எங்கள்கிட்ட பணமும் இல்லை, தற்போது பணமும் இல்லை. இந்த செலவு வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 1,70,000 1,80,000 தான் முடியுது.
காலபோகத்துலேயும் இதே நோய் தான் அடித்தது. இப்போ அதே மாதிரி சிறுபோகத்துலேயும் இதே நோய் தான் அடிக்குது. என்ன மருந்து அடிக்கிறேன்னு என்னன்னு தெரியல. மருந்தடிக்க மருந்தடிக்க மீண்டும் பூச்சிகள் சாகுற மாதிரியும் தெரியல. அதோட மருந்துகளும் சரியான விலை.
இதனிடையே நோய் தாக்கம் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட விவசாய பிரதி பணிப்பாளர் சூரியகுமார் ஜெகதீஸ்வரி தெளிவுபடுத்தினார்.
கூடுதலான பசலை பிரயோகம், விதை பாவனை மூலம் சில களங்கள் நோய் தாக்கத்துக்கும் பூச்சி தாக்கத்துக்கும் ஏற்பட்டுள்ளது. இந்த வருடம் விவசாயிகளுக்கு ஏற்கனவே எங்களால் அறிவுறுத்தப்பட்டது, பயிர் ஸ்தாபிக்கும் போது சரியான பயிரிடைவெளியை பேணுவதற்கு ஏதுவாக பாராசூட் முறை மூலம் பயிர் ஸ்தாபித்தல், யந்திர நாட்டு நடுகை மூலம் பயிர் ஸ்தாபித்தல் போன்ற தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட போதிலும் நோய் தாக்கத்துக்குள்ளான விவசாயிகள் இந்த பாதுகாப்பான நடவடிக்கைகள் இதையும் பயன்படுத்தாத காரணத்தால் அவர்களின் களங்கள் கூடுதலான அளவு பாதிக்கப்பட்டுள்ளது அவதானிக்கப்பட்டிருக்கு. எதிர்வரும் காலங்களில் விவசாயிகள் தங்களுடைய பகுதி விவசாய போதனாசிரியர் அல்லது எமது மாவட்ட விவசாய திணைக்களத்துடன் கூட தொடர்பு கொண்டு தங்களது ஆலோசனைகளை பெற்று சரியான முறையில் பயிர்களை ஸ்தாபித்து சிறந்த விளைச்சலை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையில் அரசியல் கட்சிகளும் 34 தரப்புகளைச் சேர்ந்தவர்களும் இன்று கைச்சாத்திட்டனர். இந்த நிகழ்வு கொழும்பு பத்தரமுல்லையில் இன்று காலை நடைபெற்றது.
மகாஜன எக்ஸத் பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் தினேஷ் குணவர்தன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா, அமைச்சர் மஹிந்த அமரவீர, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன, பிரசன்ன ரணதுங்க, ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி, புதிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த உள்ளிட்ட 34 தரப்புகளை சேர்ந்தவர்கள் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர்.
රටක් යළි ගොඩනැගීම කිසිදා අමතක නොකළ හැකි දෙයක්. ඔබ අපේ ජීවිත කාලය තුළ අපි වැටුණු භයානකම කාලවකවානුවේදී එතුමා රාජ්‍ය බාරගෙන එතුමා ජනාධිපති හැටියට බාරගත්ත රට අද යළිත් ගොඩනැගීමෙන් ඉදිරියට ගමන් කරන මොහොතක ඒ ගමන තව ශක්තිමත් කිරීම සඳහා ලැබුණු අවස්ථාවේ අත්වැල් බැඳගත් ඔබ අපි සියලු දෙනා ඒ ක්‍රියාදාමයේ සාර්ථකත්වය හා විජයග්‍රහණය ලෙසම ඔබට අද අපි එක්වනවා.
நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் செயற்பாட்டை ஒருபோதும் மறந்து செயற்பட முடியாது. எமது வாழ்நாளில் மிகவும் மோசமாக வீழ்ச்சியடைந்தோம். அவர் ஜனாதிபதி என்ற ரீதியில் நாட்டை பொறுப்பேற்றார். நாடு தற்போது முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பயணத்தை மேலும் ஸ்திரப்படுத்துவதற்காக எம்முடன் கைகோர்த்த அனைவருக்கும் நன்றி. வெற்றியை கட்டாயமாக நாம் அடைவோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு போட்டியிடுவதற்கும் உங்களை வீழ்த்துவதற்கும் எந்தவொரு வேட்பாளருக்கும் இயலுமை இல்லை. எனது 50 வருட அரசியல் வாழ்வில் பெற்ற அனுபவத்தினூடாக நான் இதனை கூறுகிறேன்.
මේ මහා ඉදිරි ගමනේ විශ්වාසය ජනිත කොට ජනපතිවරණී ඉදිරිපත් කිරීමෙන් ඔබ සමග සමයෙන් කියලා අවුරුදු 50ක දේශපාලන අත්දැකීමක් ඇතුව මම ප්‍රකාශ කරනවා.
நாட்டை மீட்டெடுக்கும் இந்த பயணத்துடன் இணைந்துள்ள அரசியல் தலைவர்களின் ஆசியுடன் மீயுயர் நிலைமைக்கு நாட்டை கொண்டு செல்ல தலைப்படுவோம். உங்களுடன் இணைந்து வெற்றியை அடைவோம் என இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கிறேன்.
ඔබ යළිත් රට මේ ගොඩනැගූ තත්ත්වයෙන් තවත් දියුණුව හා වර්ධනය කරා ගෙන යන්න මේ අවස්ථාවේ අත්වැල් බැඳගෙන සිටින දේශපාලන නායකයනි ආශිර්වාදය ඇතිව එම උතුම් උත්තරීතර අරමුණ කරා අපි ගමන් කරමු. ඔබ සමග විජයග්‍රහණය සඳහා අපි ගමන් කරනවයි කියන ටික මේ අවස්ථාවේදී සුබ පතමින් ශක්තිය, ධෛර්යය, වාසනාව ඇතුව එක්වෙමු.
සොත්ති භවන්තු තේ භවතු සබ්බ මංගලං රක්ඛන්තු සබ්බ සබ්බ ධම්මානුභාවේන සදා සොත්ති භවන්තු තේ භවතු සබ්බ මංගලං රක්ඛන්තු සබ්බ දේවතා සබ්බ සංඝානුභා සදා සොත්ති භවන්තු තේ ආයු වඩ්ඩකෝ ධන වඩ්ඩකෝ සිරිවඩ් යසවඩ්.
වාසනාවන්ත මොහොත උදා වෙලා තිබෙන්නේ. වාසනාවන්ත මොහොත උදා වෙලා තිබෙන්නේ. අපි ඔබ සියලු දෙනාට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා පිරිස් සජ්ජායනා මැද්දේ අත්සන් කිරීමේ කටයුතු සිද්ධ කරන ලෙස.
පුළුවන් ශ්‍රී ලංකා. ඒක පෙන්වන්නයි අපි මෙතෙන්ට.
இயலும் ஸ்ரீலங்கா என்பதை காண்பிப்பதற்காகவே இந்த உடன்படிக்கையில் கையெழுத்திட்டுள்ளோம். உங்களது எதிர்காலத்திற்காகவே இந்த ஒன்றிணைவு ஏற்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்காலத்திற்காகவே இங்கு ஒன்றிணைந்துள்ளோம். எமது நலனுக்காக இதனை ஏற்பாடு செய்யவில்லை. முடியாது என கூறி தப்பி சென்ற போது முடியும் என கூறி நம்பிக்கையுடன் செயற்படும் தரப்பினரே இன்று எம்முடன் இணைந்துள்ளார்கள். எமது வேலை திட்டம் அந்த நிறுத்தப்பட்டிருக்கும் பட்சத்தில் இன்று எமக்கு நாடொன்று இருந்திருக்காது. நாடு பொருளாதார ரீதியாகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில், அரசியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த போது யார் நாட்டில் இருந்தது?
அரசியல் தலைவர்கள் அன்று தப்பி சென்றனர்.
නායකත්වය අමතක වුණා.
தலைமைத்துவம் அவர்களுக்கு நினைவில் இருக்கவில்லை.
මේ රටේ පාර්ලිමේන්තුවේ කණ්ඩායමක් මං එක්ක ආරක්ෂක කරන්න පුළුවන්.
நாட்டை மீண்டும் ஸ்திரப்படுத்த முடியும் என நம்பிய பாராளுமன்ற குழுவினர் என்னுடன் கைகோர்த்தனர்.
පුළුවන් කිව්ව නිසා තමයි අද මේ වැඩ.
அவர்கள் முடியும் என நம்பியமையின் காரணமாகவே இன்று இந்த மாநாட்டை நடத்த முடிந்துள்ளது.
ඒ පුළුවන් කිව්ව නිසා තමයි ජනාධිපතිවරණය තියෙන්නේ.
முடியும் என கூறி பணியாற்றியமையின் காரணமாகவே ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடிந்துள்ளது.
ඒක ජනාධිපති. එහෙනම් මේ ජනාධිපතිවරණය තියෙන්නේ මේ අනාගතය තහවුරු කරන්න.
எனவே எதிர்காலத்திற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துவதற்காகவே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட உள்ளது.
අනිත් අපේක්ෂකව සියලු දෙනාම කියනවා තමන් ගැන හිතලා ඡන්දෙ දෙන්න.
தன்னை பற்றி சிந்தித்து வாக்களிக்குமாறு ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
තමන් තමයි රට පාලනය
தாங்கள் நாட்டை ஆட்சி செய்வதற்கு பொருத்தமானவர் எனவும் கூறுகின்றனர்.
එහෙනම් ඒ අය ගැන හිතලා ඡන්දෙ මම මම කියන්නේ ඔබේ අනාගතය ගැන හිතලා ඡන්දෙ පාවිච්චි කරන්න.
நான் அவ்வாறு கூறப்போவதில்லை. உங்களது எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து வாக்களிக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கிறேன். இயலும் Sri Lanka என்ற துணைப்பொருளில் அனைவரும் இணைந்து இந்த பயணத்தை முன்னெடுப்போம் என கோரிக்கை விடுக்கிறேன்.
පුළුවන් ශ්‍රී ලංකා. එහෙනම් අපි ඔක්කොම එකතු වෙලා ගමනට යන්න.
வங்குரோத்து அடைந்த பொருளாதாரத்தை நான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்துள்ளேன். அன்று எமக்கு கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது.
බංකොලොත් ආර්ථිකය අමාරු තීරණ ගන්න.
அந்த தீர்மானங்களை நான் விருப்பத்துடன் எடுக்கவில்லை.
කැමැත්තෙන් කරපු ඒවා නෙමෙයි. අර දරුවෙකුට බේත් දෙන්න තියෙනවා වාගේ, දරුවෙකුට ශල්‍ය කර්මයක් කරන්න තියෙනවා වාගේ එහෙම තීරණ දෙමව්පියන්ට නෑදෑ හිතවතුන් ගන්න තියෙනවා.
சிறு பிள்ளைக்கு மருந்து கொடுப்பதை போன்ற தீர்மானத்தை பெற்றோர் எடுக்க வேண்டும். அவ்வாறான தீர்மானத்தை நான் நாட்டுக்காகவே எடுத்தேன். அந்த துன்பத்தை சகித்துக் கொண்ட மக்களுக்கு நான் மீண்டும் நன்றி தெரிவிக்கிறேன்.
ඒක අරගත්තේ රට වෙනුවෙන්.
நான் ஒருபோதும் பொதுமக்களை மறக்கவில்லை.
ඒ දුක බාර අරගත්ත.
அரசாங்கத்தை பதவி விலகுமாறு கூறி ஏனைய வேட்பாளர்கள் அந்த மேடையில் ஏறி கூச்சலிட்டனர்.
දුක දරාගත්ත ජනතාවට අපි යලිත් ස්තුතිවන්ත වෙනවා.
பிரச்சனையை தீர்க்க முடியாது என ஜெனீவாவுக்கு சென்று கூறினர்.
කරන ගමන් මතක තියාගන්න.
எனினும் நான் பதற்றப்படவில்லை. நான் என்ன செய்தேன்?
ජනතාව එක්ක ගමන්.
அஸ்வெசும ஆறுதல் கொடுப்பனவை 3 மடங்காக அதிகரித்தேன்.
අනිත් අය වේදිකාවේ කියලා කෑ ගැහුවා ආණ්ඩුව අයින් කරන්න, ආණ්ඩුව අයින් කරන්න
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு 2 மாதங்கள் 10 கிலோ அரிசி வழங்கினேன்.
කිව්වා.
20 லட்சம் பேருக்கு காணி உரித்து வழங்கினேன்.
අස්වැසුම සමෘද්ධිය කුඩයකින් අවවාදයක් ලාභයකින් කිලෝ කෑලි 10 ගානේ මාස දෙකක්.
சிரமமாக இருந்தாலும் இந்த வேலை திட்டங்களை நாம் செய்தோம். நாடு முன்னோக்கி பயணிக்கிறது. தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர ஆரம்பித்துள்ள நிலையில் மீண்டும் பழைய நிலைமைக்கு செல்ல வேண்டுமா என்பதை சிந்தியுங்கள்.
ජනතාව ලක්ෂ 20කට දීලා තියෙනවා. අමාරුවෙන් හරි මේ රට ගෙනියන්න. දැන් අපි ගොඩ එනකොට අපි ආපහු මේක කඩන්න යනවද?
இங்கிருந்து நாம் எவ்வாறு முன்னோக்கி செல்வது? வளர்ச்சி அடைந்த நாட்டை உருவாக்கப் போகிறோமா?
මෙතනින් අපි ඉදිරියට යන්නේ කොහොමද?
எமது இளைஞர் யுவதிகளுக்கு எதிர்காலம் ஒன்றை வழங்குவதா என்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டும்.
දියුණු රටක් ඇති කරනවද? අපේ තරුණයන්ට අනාගතයක් දෙනවද?
புதிய சக்தியாக நாம் உருவெடுத்துள்ளோம்.
ප්‍රශ්න ගැන හිතන්න.
அரசியல் ஸ்திரமற்று சூழல் ஏற்பட்டிருந்த போது நாம் ஒன்றிணைந்தோம்.
ඇවිල්ලා තියෙන අලුත් බලවේගයක්. රටේ දේශපාලන පක්ෂ කඩා වැටෙලා ඉඳ අපි මේ ගමන තව අවුරුදු 5ක් ගෙනියන්න.
அந்த பயணத்தை மேலும் 5 ஆண்டுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதனூடாக புதிய தலைமைத்துவம் ஒன்று ஏற்பட்டது.
මේ ගමන ගෙනියන්න.
சவாலை ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி பயணிக்கும் அரசாங்கம் ஒன்றை அண்மையில் நான் எங்கும் பார்க்கவில்லை.
ඒකම අලුත් නායකත්වයක් ඇති. මේ වගකීම් බාර අරගෙන එහෙම ආණ්ඩුවක් ළඟදී අපි දැකලා නැහැ.
இந்த குழுவினூடாகவே முன்னோக்கி பயணிக்க முடியும். நாட்டை ஸ்திரப்படுத்த வேண்டிய தேவையே எமக்கு இருக்கிறது.
අනේ කණ්ඩායමක ඉදිරියට යන්න. අපි ඕන රට හදන්න, ගම්මාන හදන්න පුළුවන් Sri Lanka.
கிராமங்களை புதிதாக அமைக்க வேண்டும். இயலும் Sri Lanka எம்முடன் இணையுங்கள்.
අපි එක්ක එන්න.
இயலும் Sri Lanka வை சிரேஷ்ட Sri Lanka வாக மாற்றுவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பிப்போம் என கூறி நிறைவு செய்கிறேன்.
අපි එක්ක පුළුවන් ශ්‍රී ලංකා ශ්‍රේෂ්ඨ ශ්‍රී ලංකාවක් හදන්න ආරම්භ කරමු කියලා ප්‍රකාශ කරමින් මගේ වචන ස්වල්පය මම අවසන් කරනවා.
புத்திஜீவிகள், நிபுணர்கள், தேர்ச்சி பெற்றவர்களை அந்தந்த துறைகளை வழிநடத்த அனுமதிப்பதே தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு என அதன் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். அதற்கு தேவையான அரசியல் வழிகாட்டுதல்களை வழங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் வலுசக்தி கொள்கை கொழும்பில் இன்று மக்கள் மயப்படுத்தப்பட்டது. கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, துறைசார் கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்ட நிபுணர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர்.
දේශපාලකයෙක් හැටියට
ජනතාව විසින් අපිට ජනවරමක් දෙනවා.
அரசியல்வாதி என்ற ரீதியில் மக்களால் நமக்கு ஆணை வழங்கப்படுகிறது. எனவே நாம் அவர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும். மக்களுக்கும் நமக்கும் இடையில் உடன்பாடு இருக்கிறது. இந்நாட்களில் விசேட செய்திகளை பார்க்கும் போது மக்களுடனான உடன்பாடுகள் ஏற்படுத்திக் கொள்ளப்படாததை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனினும் மக்களுடன் நமக்கு உடன்பாடு இருக்கிறது. அந்த கடமைகளை நிறைவேற்றுவதை எமது பொறுப்பாகும். அதனை நிறைவேற்றும் போது எரிசக்தி துறையில் காணப்படும் சிக்கல்கள் மிகவும் விரைவாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினை என்பதை நாம் கருத்தில் கொண்டோம். பொருளாதாரத்தின் முன்னேற்றத்திற்கு எரிசக்தி துறையில் சர்வதேச தொடர்புகள் காணப்படுகின்றன. எரிசக்தி துறை தன்னிறைவு அடைய முடியும். பொருளாதாரத்தை அழிப்பதன் மூலமாக அன்றி நாம் எரிசக்திக்கான தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். பொருளாதாரம் நாம் எதிர்பார்க்கும் வகையில் விரிவாக்கத்தை அடைவதற்கு மின்சாரத்துறையின் மின்சார சபையில் உள்ளக மறுசீரமைப்பு அவசியமாகிறது. 25,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இருக்கின்றனர். எனவே தற்போது காணப்படும் நிர்வாக பொறிமுறையினூடாக முகாமைத்துவம் செய்ய முடியாது. அதேபோன்று மின் உற்பத்திக்கு தனியார் முதலீட்டை நாம் வரவேற்போம். முதலீட்டாளர்களிடமிருந்து ஒரு கோப்பை தண்ணீரை கூட நாம் எதிர்பார்க்கவில்லை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாட்டிற்கு சாதகமா பாதகமா எனும் கேள்வி மாத்திரமே உள்ளது. எம்மிடம் அரசியல் வழிகாட்டல் மாத்திரமே உள்ளது. இந்த துறையோடு தொடர்புடைய நிபுணர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் இதில் பங்கு பெற வேண்டும். அதுவே தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு.
අපි මනින්නේ මේක රට හිතකරද අහිතකරද හොඳද නරකද කියන ප්‍රශ්නේ විතරයි. අපිට තියෙන දේශපාලන මඟ පෙන්වීම විතරයි. ඒ ක්ෂේත්‍රය පිළිබඳව ඉන්න විද්වතුන්, එක්ස්පර්ට්ලා, අත්දැකීම් තියෙන අය ඒ ක්ෂේත්‍ර මෙහෙවිය යුතුයි. ඒක තමයි ජාතික ජනබලවේගයේ ස්ථාවරය.
நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 53ஆம் நாள் இன்றாகும். 150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய வாழ்வின் சக்தி செயற்திட்டம் மாத்தறை மாவட்ட கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகளை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் கீழ் வேப்பத்திர குணசேகர வித்தியாலயம், ரன்சைகுட தெற்கு கனிஷ்ட வித்தியாலயம், பிகாரஹென கனிஷ்ட வித்தியாலயம், கந்தில்பன கனிஷ்ட வித்தியாலயம் உள்ளிட்ட பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது.
தொடர்வது சர்வதேச செய்தி. தாய்லாந்தின் அடுத்த இளம் புதிய பிரதமராக பாய்தான்தோன் ஷினாவத் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. 37 வயதான இவர் தாய்லாந்தின் முன்னாள் பிரதமரின் மகளாவார். 750 உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்தில் 399 பெரும்பான்மை வாக்குகளுடன் இவர் வெற்றி பெற்றுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.